இன்னைக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பழுத்த வாழைப்பழத்தை பயன்படுத்தி எப்படி evening snacks பதினஞ்சே நிமிஷத்தில் ரொம்ப சூப்பராக தயார் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த snacks சாப்பிட அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். Hello friends, welcome to Samayal Delight. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் Samayal delight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இந்த snacks செய்கிறதுக்காக இந்த மாதிரி மூணு வாழைப்பழம் எடுத்துக்கோங்க. இந்த வாழைப்பழ தோலெல்லாம் நீக்கிட்டு இந்த வாழைப்பழத்தை சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த snacks செய்கிறதுக்காக ரஸ்தாளி பழம் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து பச்சை வாழைப்பழம் இருந்தால் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் நேந்திர வாழைப்பழம் கூட பயன்படுத்தலாங்க. இந்த ஸ்நாக்ஸுக்கு நல்ல ஒரு கலரை கொடுக்கும், அருமையான டேஸ்ட்டாகவும் இருக்கும் நேந்திரம் பழத்தை நீங்கள் பயன்படுத்தும் போது. இப்போ இந்த வாழைப்பழ தோலெல்லாம் நீக்கிட்டு இந்த முனி பகுதியை பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் இந்த வாழைப்பழத்தை சின்ன சின்ன பீஸாக நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நெய்யில் வதக்கும் போது உங்களுக்கு சீக்கிரமாக நல்லா வதங்கி வரும். இந்த ஸ்நாக்ஸுக்கு நீங்கள் வாழைப்பழம் பயன்படுத்தும் போது அதிகமான புளிப்பு சுவை இல்லாத பழமாக நீங்கள் பயன்படுத்துங்க. அப்போ தான் இந்த ஸ்நாக்ஸோட டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். வீட்டில் பழுத்த வாழைப்பழம் இருந்தால் அதை தூக்கி போடாமல் இந்த மாதிரி snacks செஞ்சு கொடுங்க. அதிக டைம் எடுக்காதுங்க. பதினஞ்சு நிமிஷத்தில் நீங்கள் ரொம்ப ஈஸியாக இந்த ஸ்நாக்ஸை செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ வாழைப்பழம் எல்லாமே கட் பண்ணி எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் ஒரு அகலமான பாத்திரத்தில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணிடுங்க. இந்த நெய் நல்லா சூடாகி வந்ததுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க வாழைப்பழத்தை சேர்த்துக்கோங்க. நெய்யில் வாழைப்பழத்தை சேர்த்ததுமே நீங்கள் ஸ்டவ்வை மீடியமாக வச்சுட்டு இந்த வாழைப்பழத்தை நல்லா வதக்கி விடுங்க. அதிகபட்சம் ஒரு மூணு நிமிஷம் நீங்கள் இந்த வாழைப்பழத்தை நல்லா வதக்கி விட்டீங்கன்னா போதுங்க. இந்த வாழைப்பழம் ஓரளவுக்கு நல்லா மசிஞ்சு வந்துருச்சு பாருங்க. இதுக்கப்புறம் கால் கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கோங்க. வறுக்காத ரவை, வறுத்த ரவை எது வேணாலுமே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ரவை வாழைப்பழம் ரெண்டும் சேர்ந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. இதுக்கப்புறம் அரை மூடி அளவுக்கு துருவிய தேங்காய் சேர்த்துக்கோங்க. எந்த கப்பில் ரவை அளந்து எடுக்கிறீங்களோ அதே கப்பில் அரை மூடி அளவுக்கு தேங்காய் துருவுனது சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்நாக்ஸோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா நான் எடுத்திருந்த மூணு வாழைப்பழத்துக்கு கால் கப் அளவுக்கு ரவையும் அரை கப் அளவுக்கு துருவிய தேங்காவும் சேர்த்திருக்கேன். நீங்கள் அதிகமான வாழைப்பழம் சேர்த்துக்கிட்டீங்கன்னா மற்ற பொருட்களெல்லாம் கூடுதலாக நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ தேங்காய் சேர்த்துட்டு வதக்கி விட்டதுக்கப்புறம் அதே கப்பில் கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு பால் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. ஸ்டவ்வை மீடியமாக வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுங்க. நீங்கள் பால் சேர்த்ததுமே இந்த ரவை நல்லா கெட்டியாக வர ஆரம்பிச்சிரும். இந்த ஸ்டேஜ் வந்ததுமே கால் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே பொடிசாக கட் பண்ணின முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ இந்த snacks சாப்பிடும்போது அந்த முந்திரி பருப்பு கடிப்படையில் உங்களுக்கு டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ ஏலக்காய் தூள் எல்லாமே சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துட்டு இது கூடவே கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இது வந்து ஒரு நல்ல கலர் கொடுக்கறதுக்காக தாங்க. மஞ்சள் தூளோட வாடை உங்களுக்கு கொஞ்சம் கூட இருக்காது. மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா கலந்து கொடுங்க. இது வந்து பாத்திரத்தில் ஒட்டாத அளவுக்கு இந்த ரவை வாழைப்பழம்லாம் நல்லா திரண்டு வந்துடும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சிருங்க. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் லட்டு மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க.
இதை வந்து நீங்கள் இப்படியே குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்கலாங்க. ஆசையாக விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இந்த ஸ்நாக்ஸோட டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வாழைப்பழ ஸ்நாக்ஸில் தேங்காய் துருவல், முந்திரி பருப்பு, நெய்லாம் சேர்த்துருக்கிறதுனால கண்டிப்பாக அந்த டேஸ்ட்டெல்லாம் குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்குங்க. இந்த மாதிரி Evening டயத்தில் நீங்கள் ஒரு snacks செஞ்சு கொடுங்க, ரொம்ப ஆசையாக விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ எல்லா உருண்டைகளும் இதே மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் பணியார கல்லில் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட பணியார கல் இல்லைன்னா பரவாயில்லைங்க, வீட்டில் இருக்கக்கூடிய வடை பொரிச்சு எடுக்கிற பாத்திரமோ இல்லை தோசை கல்லோ இது ரெண்டில் எதை வேணாலுமே பயன்படுத்தி கொஞ்சமாக நெய் விட்டு இந்த மாதிரி நீங்கள் பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பணியார கல்லில் எல்லாத்துலேயுமே நெய் சேர்த்தாச்சுங்க. இதுக்கப்புறம் ரெடி பண்ணி வச்சுருக்க உருண்டையிலேருந்து ஒவ்வொன்றா எடுத்து ஒவ்வொரு குழியிலையும் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி snacks எல்லாமே நீங்கள் பணியார கல்லில் சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியமாகவே வச்சுக்கோங்க. ஒரு பக்கம் நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் அடுத்த பக்கம் இந்த மாதிரி நீங்கள் திருப்பி விடுங்க. பணியார கல்லில் இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் நல்லா பரட்டி விடுங்க. ரெண்டு பக்கமே நல்லா செவந்து வந்ததுமே நீங்கள் வெளியே எடுத்துருங்க. அவ்வளோதான், சூப்பரான நம்மளுடைய வாழைப்பழ snacks ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வாழைப்பழ உருண்டை வெளியில் பார்க்குறதுக்கு நல்லா மொறு மொறுனும் உள்ளுக்குள்ளே நல்லா சாஃப்டாகவும் சாப்பிட்றதுக்கே அவ்வளோ ஒரு அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கம் இந்த snacks நல்லா செவந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ் வந்ததுமே நீங்கள் வெளியில் எடுத்துருங்க. இந்த வாழைப்பழ ஸ்நாக்ஸை அப்படியே சுட சுட சாப்பிடும்போது அருமையான டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம எத்தனை சாப்பிட்டோன்னு கூட கணக்கு தெரியாத அளவுக்கு இந்த ஸ்நாக்ஸை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். இதோடைய டேஸ்ட்டு அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இந்த ஸ்நாக்ஸை நான் அப்படியே சாப்பிட போகிறதில்ல. இதுக்காக நான் கொஞ்சமாக தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேன். இந்த தேங்காய் துருவல்ல ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த ஸ்நாக்ஸை அப்படியே ஒரு பரட்டு பரட்டி எடுத்துக்கோங்க. இப்படி செய்யும்போது இந்த snacks மேலே ஒன்று ரெண்டுமா அந்த தேங்காய் துருவல் ஒட்டி இருக்குங்க. அப்போ சாப்பிடும்போது இந்த தேங்காய் டேஸ்ட்டோட ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டில் பழுத்த வாழைப்பழம் இருந்தால் போதுங்க. அதை நீங்கள் வேஸ்ட்டு பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு snacks செஞ்சு கொடுங்க. எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Samayal delight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.